ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? ஹாப்பி தீபாவளி நண்பர்களே. தீபாவளியை எல்லாருமே சந்தோஷமாக செம்மையாக கொண்டாடுங்க, சரிங்களா? வருஷத்தில் ஒரு தடவை வருது, சந்தோஷமாக கொண்டாடுங்க, சரிங்களா? எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றது இங்கே பாருங்கள், உளுத்த வடை போட்டுட்ருக்கோம், மாவு அரைச்சி. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தாங்க. இங்கே பாருங்கள், நான் வடை போட்டுட்ருக்கேன், எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துகிட்ருக்காங்க. நாங்கள்லாம் ரெடி ஆகிட்ருக்கோம் சாமி கும்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு வந்து தலையில் வந்து எண்ணெய் தேய்ச்சி விடுவோம் நண்பர்களே. அதாவது நல்லெண்ணெய். எல்லாருமே ஃபேமிலியில் உள்ள அனைத்து நம்பருமே நாங்கள் வந்து தலையிலையும் காதுலையும் எண்ணெய் ஊற்றி தலையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு நாங்கள் குளிப்போம். குளித்து முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் அருகாமையில், அதுக்கப்புறம் எல்லா அருகாமையிலும் வந்து பொட்டு வச்சு குங்குமம், அதாவது சந்தனம் வச்சு குங்குமம் வைப்போங்க. அதுக்கப்புறம் வந்து அடுப்பில் நம்ம சமைக்கிறோம் இல்லைங்களா, அந்த அடுப்பில் சந்தனம் வச்சு குங்குமம் வைப்போம். ஏன் அதுக்கு அப்படின்னா, அப்போ தான் வந்து நமக்கு வந்து தெய்வங்கள் எல்லாம் வீட்டில் வரும் அப்படின்னு சொல்லி எங்கள் கிராமத்தில் எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ தான் சாமிக்கு உள்ளுக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தனம் வச்சாதான் சாமி வரும் உள்ளுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அடுப்பு, ஏன்னா அடுப்பில் தானேங்க நம்ம இந்த அடுப்பு இருந்தால் தான் நம்ம சாப்பிட முடியும். அதுதான் நமக்கு சோறே போடுது இல்லைங்களா? அதனால் பாருங்கள், எங்கள் வீட்டு பூஜை அறை எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சுட்டு வெடியிலேருந்து அப்புறம் பாருங்கள், செஞ்ச பலகாரம், இட்லி, சாப்பாடு, கறி குழம்பு, அப்புறம் பிள்ளைங்களுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு, எங்களுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்டுட்ருக்கோம். அங்கே பாருங்கள், எங்கள் தம்பி வந்து மணி அடிச்சிட்ருக்கான், எங்கள் வீட்டுக்கார் வந்து சாமி கும்பிட்டுட்ருக்காரு. பிள்ளைங்கள்லாம் சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க பிள்ளைங்களுக்கு வந்து அந்த புது ட்ரெஸ் எடுத்து பிள்ளைங்க போட்டுட்டு வெடி வெடிப்பாங்க, சரிங்களா? எங்கள் ஊரில் இப்படி தாங்க நாங்கள் தீபாவளி கொண்டாடுவோம். நீங்கள் எப்படி கொண்டாடுவீங்கன்னு சொல்லுங்கள் நண்பர்களே.
எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.